Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய உருளைக்கிழங்கு பட்டாணி பெரட்டல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் 1/4 கிலோ அளவு வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் நீக்கி வச்சுட்டேன். இதோட தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதோட 2 கப் அளவு பட்டாணி வேக வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஒன்றா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே பட்டாணி அதோட ஒன்றா வேக வச்சிடலாம், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பும் கருவேப்பிலையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் வந்து ஒன்றா போட்டு நீங்கள் வந்து நல்லா வதக்கிடுங்க. ஓரளவுக்கு வந்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி வந்து பிசைஞ்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதையும் வந்து அதோட ஒன்றா போட்டு நல்லா சுருள சுருள வதக்குங்க. எல்லா சைடும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து நல்லா கரண்டியை வச்சு ஈவனாக வந்து கிளறிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் அதை வந்து ஒரு தம்மிலே போட்டு நீங்கள் இடையில இடையில வந்து நல்லா வந்து பெரட்டி கரண்டிலே வச்சு நீங்கள் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணுங்கள். இது வந்து சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ஏன்னா வந்து ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு பட்டாணி தான். நீங்கள் உருளைக்கிழங்குலாம் தனியாக பொரிக்கும் போது ஒரு டைம் வரும் பார்த்தீங்களா, நல்லா வந்து ஏடாக கீழே வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த பிறகு நல்லா வந்து எல்லா சைடும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் இறக்கிற வேண்டிதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் மஞ்சத்தூளும் லைட்டாக போட்டுக்கலாம், இன்னும் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றிட்டேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.